கொண்ட நாடு எது?
தமிழ்நாடு.
சொல்லுங்க. அதிக இளைஞர்களை கொண்ட நாடு எது? அமெரிக்கா கிடையாது, ஜப்பானும் கிடையாது, சீனாவும் கிடையாது, நம்முடைய இந்தியா தான். சரியா? என்னுடைய மாணவர்கள் அநேக பேர் இங்க இருக்காங்க, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சரி, இனி இன்றைய காலத்துல இளைஞர்கள் சரியான பாதையை நோக்கி போறாங்க அப்படின்னு அந்த கருத்து அநேகருமே சொல்லிட்டாங்க. நான் இனி எதனால சில வளர்ச்சி குறைவான பாதை இளைஞர்களிடையே காணப்படுகிறது என்ற ஒரு சில கருத்தை நான் பதிவு செய்யலாம் என நினைக்கின்றேன். இன்றைக்கு அதிகமாக போதை பழக்கத்தாலும் மற்றும் சில குற்றங்களிலும் இளைஞர்கள் ஈடுபடுவதும் இந்தியாவில தான். சரியா? ஆகவே இளைஞர்கள் ஒருபோதும் மது பழக்கத்திற்கு அடிமையாக கூடாது. மது பழக்கம் இருக்கும் வீட்டுல சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அங்க சண்டை தான் அதிகமா இருக்கும் இல்ல? ஒரு அருமையான வாக்கியம், யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு இரத்தம் கலங்கின கண்கள், மதுபானம் இருக்கும் இடத்தில் தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகின்றவர்களுக்கும் தானே. மதுபானம் இரத்த வருணமாயிருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும், முடிவில் அது பாம்பை போல் கடிக்கும், வீரியனை போல் தீண்டும். ஆகவே வளர்ந்து சமுதாயத்தை உயர்த்த வேண்டிய இளைஞர்கள் ஒருபோதும் மது பழக்கத்திற்கு அடிமையாக கூடாது. சரி, இன்றைய காலத்துல இங்க அநேகர் என்னுடைய நான் கல்வி கற்றுக் கொடுக்கின்ற மாணவர்கள் என்பதில் பெருமையாக இருந்தாலும் இதை தொகுத்து வழங்குகின்ற ஒரு இளைஞர்களின் அருகிலே ஒரு இளைஞி அமைந்திருக்கின்றார். அவர் என்னுடன் பணியாற்றுபவர் என்பதிலும் நான் பெருமை கொள்கின்றேன். இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாருமே சமம் தான், அப்படிதானே? பாரதிதாசன் சொல்லுவாரு, வானூர்தி செலுத்துதல் வையமா கடல் முழுதும் அழைத்தல் ஆன எச்செயலும் ஆண் பெண் அனைவருக்கும் பொதுவே என்று சொல்லுவார். ஆம், இன்றைய காலத்தில் இளைஞர்கள் ஒவ்வொரு துறையிலையுமே சாதனை படைத்துக் கொண்டுதான் இருக்காங்க. சரி, ஒரு இளைஞனுக்கு எப்பொழுதுமே எது அழகுன்னு நினைக்கிறீங்க? ஒரு இளைஞனுக்கு மகிமை அவனுடைய பலம் தான். இளைஞன் ஓடுகின்ற பாம்பை கையால் பிடிப்பவன், அப்படித்தானே? ஆகவே ஒரு இளைஞன் நினைத்தால் நிச்சயமாக நம் நாட்டை வளர்ச்சி பாதை நோக்கி கொண்டு செல்லலாம்.
நான் ஒரு கவிதையை சொல்லுகிறேன். பிறப்பொரு சம்பவமாக இருக்கலாம், புரியாமல் சஞ்சலம் ஏன்? சாவை நீ சரித்திரமாக்கு, சோம்பல் தரித்திரம் நீக்கு. கனவு காணுங்கள் என்றார், கலாமும் அதனாலே வென்றார். கனவு நனவாகின்றதா? உனக்கென்று உண்டொரு வரலாறு, ஊக்கம் குறையாமல் நடைபோடு. தனக்கென்று வாழாத வாழ்க்கை தமிழ் சூடிய வாகை. உனக்கும் பிறர்க்கும் நீ உழை, உனக்கே யாவும் என்றால் அது பிழை. கணக்கு பார்த்தால் உழவர்க்கு கஞ்சிகளுமே மிஞ்சாது. கடமையை மட்டும் நீ செய்தால், உன் கடமையை சரியாக செய்தால் காண்பாய் பலனை பின்னாலே. உடைமை ஊக்கம் தான் உழைத்தால் ஓடு நீ பந்தயத்தின் முன்னாலே. ஒரு மரம் வளர்ப்பவன் மனிதன், பல மரம் வளர்ப்பவன் மாமனிதன். இதுவும் நல்வாழ்விற்கு தத்துவமே, இதற்கும் வேண்டும் சத்தியமே. இளைஞர் எழுச்சி தினத்தாலே எல்லாருடைய மனத்திலே கலாமின் கனவுகள் நனவாக கால தேவனை வேண்டுகின்றேன். சரி இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் ஒன்றே ஒன்றை கூறி முடிக்கலாம் என நினைக்கின்றேன். எல்லாருமே சொன்னாங்க, இந்த இளைஞர்கள் இந்த விழாவிற்காக பாடுபட்டிருக்காங்க, இந்த விழாவிற்காக எத்தனையோ சிரமங்களை பட்டு தான் இதை முன்னெடுத்து இன்றைய தினம் 25வது ஆண்டு, 28வது ஆண்டுக்கு அடியெடுத்து வைத்திருக்காங்க. ஒவ்வொருவருமே வருகின்ற காலங்களில் இந்த 28 வந்து 50 ஆகணும், 60 ஆகணும், 100 உயர்ந்துட்டே போகணும். அதை இறைவனிடம் வேண்டி உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை முடிக்கின்றேன். நன்றி.